உங்களுக்கு என்ன தேவைகளோ, உங்களுடைய திருமணங்கள் தேவையா, தையல் மிஷின் வேணுமா, கிரைண்டர் வேணுமா, குக்கர் வேணுமா, அப்படின்னு என்ன தேவையோ அதை நீங்க அங்கே உள்ள களப்பணியாளர் தெரியும் உங்களுக்கு. குழுவில் உள்ள அத்தனை பேருக்கும் ஒரு களப்பணியாளர் இருக்கார்கள். அந்த களப்பணியாளர்கிட்ட சொல்லி இந்த இன்னைக்கு ஸ்கூல் ஃபீஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தொடர்ந்து இந்த ஏகே அறக்கட்டளை நம்முடைய மகளிருக்கான ஒரு வளர்ச்சியாக எந்த விதமான நம்முடைய கண்ணன் சொல்லும் போல நாங்கள் எல்லாம் அரசியல் கட்சியில் இருந்தாலும் கூட அனைத்து கட்சியில் உள்ள பெண்களுக்கும், அதாவது பின்தங்கிய பெண்களுக்கு இந்த நலத்திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த இந்த சேவையை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சி வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு முன்னக்கூட்டியே இந்த நிகழ்ச்சியில நான் கலந்துருக்கணும். இரண்டு தினங்கள் நான் வந்து வராத காரணம் அரசு நிகழ்ச்சி வேற வெளியே ஊருக்கு நான் போனதுனால வர முடியல. முதல்ல உங்களை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா கே கே நகர்ல வந்து ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டா ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, விருகம்பாக்கத்தில் இருக்கிற தொகுதி மக்கள் மகளிர் அணியா இருந்தாலும் சரி, அது சகோதரர்களாலும் சரி, ஒரு குடும்ப பாசத்தோட இருப்பாங்க. ரொம்ப குடும்ப பாசத்தோட இருப்பாங்க. ஏன்னா எப்பனாலும் அவங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவு சொல்லி தான் பேசிப்பாங்க. அது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எதுக்காக இந்த இடத்துல கூடியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, தானை தலைவர் டாக்டர் kalaingar அவர்களுடைய நூத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன்னு சொல்லுவாங்க. அதே போல தலைவர் நம்மளை விட்டு சென்றாலும் அவருடைய சார்பாக ஏ கே அறக்கட்டளை அண்ணன் தனசேகரன், கனிமொழி போன்ற போன்றவர்கள் இருக்கிறதுனால நமக்கு எப்பவுமே குறை இல்லை என்பதை அந்த பகுதியை நினைச்சு சொல்லலாம். எதுக்காக சொல்லணும்னா, திட்டம் தீட்டி கவர்மெண்ட் எப்பவுமே ஒரு திட்டத்தை தீட்டி கவர்மெண்ட் வந்து செயல்முறை பண்ணுவாங்க. ஆனா அதே மாதிரி அண்ணன் தனசேகரன் வந்து இந்த மகளிர் அமைப்பு குழுவை நடத்துற விதமே ஒரு வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில ஏற்கனவே தலைவர் தளபதி அவர்கள் வந்து இந்த ஏகே அறக்கட்டளை குழுக்காக வந்து நிகழ்ச்சி நடத்தியிருக்கப்போ அவங்களுடைய ஸ்பீச்சை அதுக்கப்புறம் சார் டெப்டி சிஎம் இருக்கிற உதயா சார் வந்து கூப்பிட்டாங்க, கனிமொழி மேடம் கொடுத்துருக்காங்க. எல்லா நிகழ்ச்சியும் நான் வந்து இங்க நேரடியா வரலன்னா கூட நான் வந்து இதுல கலந்துருக்கேன். அதே போல தலைவர் மேல வந்து அண்ணன் தனசேகரனுக்கு மிகப்பெரிய பாசம், ஒரு கட்டளை உண்டு. தலைவர் என்ன சொல்றாரோ, தளபதி என்ன சொல்றாரோ அதை நான் அப்படியே கேட்டு செயல்புரியக்கூடியவர். உதவி செய்யறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. நிறைய வசதிக்காரங்களா இருக்காங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கான், பத்து ரூபாய் ஹெல்ப் பண்ண மாட்டான். இன்னைக்கு ஏகே அறக்கட்டளை சார்பாக கொடுக்குறாங்கன்னா வாரம் வாரம் மாசம் மாசம் இன்னைக்கு நிகழ்ச்சிகளை வந்து கலந்துகிட்டு கொடுக்குறாங்க. ஒரு நிகழ்ச்சியை நான் சொல்ல இந்த நேரத்தில் விரும்புறேன். கரெக்டா ஒரு நாளைக்கு நாலரை மணி அஞ்சரை மணி இருக்கும். ஆஹ் மதினி, மதினின்னா நான் எங்க இதுல வந்து நாங்க அண்ணன் ஒய்ஃப் வந்து மதினின்னு தான் சொல்லுவோம். மதினின்னா தனசேகரன் மிஸ்ஸஸ் இந்த மாதிரி போன் பண்ணி, தம்பி இந்த மாதிரி காலையில நாலரை மணிக்கு அண்ணனை கூட்டிட்டு போயிட்டாங்கப்பா, போலீஸ் வந்து என்னன்னு தெரியல அப்படின்னு. நீங்க உடனே தலைவருக்கு சொல்லிடுங்க அப்படின்னாங்க. அப்பொழுது வந்து ஒரு நபர் இங்க இருந்தாரு, ஒரு முக்கிய பிரமுகர் இருந்தாரு. இப்ப நம்ம அந்த கட்சி நம்ம கட்சியில இல்ல, ஒருத்தர் இல்ல, உயிரோடயே இல்ல. ஆனா அவங்க போய் தலைவர்கிட்ட ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க, தனசேகரனை கூட்டிட்டு போனது வந்து கட்சி சம்பந்தப்பட்டது இல்ல, அது வேற கிரைம் சப்ஜெக்ட்ல அவரை கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் பக்கத்துல இருந்தேன். அவருக்கு வந்ததே பாரு கோபம், யாரை பத்தி சொல்ற, அவன் சண்டை போடுவான், கட்சிக்காக சண்டை போடுவான், அரை மணி நேரத்துல அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியணும், தெரியலன்னா நான் வெளியே ரோட்ல வந்து உட்காருவேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட தலைவர் தான் டாக்டர் kalaingar. சாதாரண தொண்டருக்கு ஊருக்கு எந்த நேரத்திலையும் கூட வந்து நிற்பாரு. ஏன்னா அவர் நாலு மணிக்கு எனக்கு அவருக்கு தெரியல, அவரை அவரை பத்தி எனக்கு அரை மணி நேரத்துல தெரியல, ஏன்னா நான் ரோட்ல வந்து உட்காருவேன்னு சொன்னவர் தான் டாக்டர் kalaingar. ஏன்னா இந்த இயக்கத்தை வந்து யாராலையும் அசைக்க ஆட்டவே முடியாது. அதனாலதான் தனசேகர் போன்ற முருகேசன் போன்றவங்களும் இங்க இருக்கிறாங்க, கண்ணன் பழனிசெல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் டீ கொடுங்கள் என்று சொன்னவர் காரல் மார்க்ஸ். எல்லோருக்கும் டீ கொடுங்கன்னு ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. ஆனா அதையே ரெண்டாவது என்ன சொல்ற, ஒரே தமிழ்நாட்டில் கொடுங்கள் சொன்னவர் டாக்டர் அம்பேத்கர். ஒரே அளவாக அளவாக கொடுங்கள் என்று சொன்னவர் டாக்டர் ஐயா பெரியார். பசித்தோருக்கு முதலில் கொடுங்கள் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அதை தான் இன்னைக்கு தனசேகர் செஞ்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலா யாருக்கு பசி, யாருக்கு இல்ல, யாருக்கு என்ன பொருள் வேணும்னு கேட்டு செய்யறாரு. உங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு ஜெக்கை எடுத்து எல்லாரும் கையில கொடுத்துடலாம். இல்ல யாருக்கு எந்த வீட்டுல இல்ல, பீரோ இல்லையா, கிரைண்டர் இல்லையா, அதை பார்த்து இன்னைக்கு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
நான் சூளப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். அண்ணா சூளப்பாளையத்துக்கு நிறைய செஞ்சுருக்காரு, உதவிங்கள் உதவிங்கள்லாம் நிறைய செஞ்சுருக்காரு. இந்த கொரோனா டைமில் தண்ணி வர டைம்லலாம் மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு. எங்கள் வீட்டுக்காரர் கூலி வேலை செய்கிறதுனால எனக்கு இப்போ இந்த மிஷின்லாம் தராங்க. அண்ணா வந்து நிறைய எல்லாருக்கும், பெண்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் உதவி செய்கிறாரு. என்ன வேணுமோ அது உடனே அண்ணா செஞ்சு தராங்க. அண்ணா வந்து இப்போ பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ எல்லா உதவியும் தராரு.
என் பேர் வரலட்சுமி.
நாங்கள் மகளிர் குழு பதினஞ்சு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். அண்ணன் அண்ணன் குழு மூலயமா தான் நாங்கள் நடத்துகிறோம், அண்ணன் மூலயமா. ஆனாலும் நாங்கள் வந்து இந்த குழு நடத்துறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். எங்கள் குழுவில் பதினஞ்சு பேர் இருக்காங்க. பதினஞ்சு பேருக்கும் என்ன அவங்க வீட்டு விசேஷம் வந்தாலும் அதில் வந்து அண்ணன் வந்து மொதல் ஆளாக நிற்பார். எந்த நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எல்லா விசேஷத்துக்கும் வந்துடுவார். அப்படி அவர் வட மொழியிலனாலும் அவர் மூலயமா என்ன வந்து கொடுக்கணுமோ அதை கொடுத்துருவாங்க. எந்த ஹெல்ப் கேட்டாலும் எந்த நேரம் வேணாலும் வருவாங்க, பண்ணுவாங்க. தண்ணி வந்தப்பையும் எங்கள் ஏரியாவுக்கு வந்து யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்து கொடுத்துருக்காங்க. வயசானவங்களுக்கு ஆயிரரூவா வராததுக்கு அதை வர வச்சுருக்காங்க. இப்போ வராத உரிமை தொகை வராத மகளிருக்கும் அதை வாங்கி கொடுக்கறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நான் என் பொண்ணு கல்யாண உதவி திட்டத்துலேருந்து இந்த தையல் மிஷின் வாங்குகிறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ணன் கொடுக்கறது. நான் அண்ணனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தனசேகர் அங்கிள் வந்து எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்காரு. நான் ஹெல்ப் கேட்டேன் படிப்புக்கு, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது படிக்கிறதுக்கு. எக்ஸாம் ஃபீஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். தனசேகர் அங்கிள் நிறைய உதவி பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு படிப்பு செலவுக்காக அவர்கிட்ட உதவி கேட்டிருந்தேன். அவர் எனக்கு உதவி செய்து ஐயாயிரரூவா அறக்கட்டளை மூலமாக தரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த உதவினால எனக்கு அடுத்த மேற்கொண்டு படிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் கற்பகம். இந்த குழுவில் நாங்கள் அஞ்சு வருஷமாக இருக்கிறோம். தனசேகர் அண்ணன் எங்களுக்கு நல்ல உதவியெல்லாம் பண்ணுறாரு. நல திட்டங்கள்லாம் நல்லா செய்கிறாங்க. எங்களுக்கு இந்த தையல் மிஷின் வாங்குறதுனால எனக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப எங்கள் கஷ்டத்துக்கு உதவுது. ரொம்ப நன்றிங்க.
என் பேர் குழலி. நான் வந்து மகளிர் சுய உதவி குழு வச்சு நடத்துகிறேன். தனசேகர அண்ணன் குழுவில் தான் நான் இருக்கிறேன். என்கிட்ட நாற்பது பேர் இருக்காங்க. ரெண்டு குழு வச்சு நடத்துகிறேன். என்னோடய இப்போ குழுவில் இருக்கவங்க எல்லாருக்கும் நலத்திட்டமெல்லாம் கொடுப்பாங்க. நல்ல உதவி செய்வாங்க. பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்யாணமான பிள்ளைங்களுக்கு நலத்திட்ட உதவி, மிஷின்னு, கிரைண்டரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப அவங்க உதவியாக இருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், அதுக்காக நான் எனக்கு எங்களுக்கும் தையல் மிஷின் தந்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க. என்னோடய குழுவில் இருக்க பதினஞ்சு பேருக்கு கிரைண்டர், மிக்சி எல்லாமே கொடுத்துருக்காங்க குழுவிலேருந்து.
நன்றி தனசேகர தம்பி. நாற்பது வருஷமாக அவரோட இருக்கிறேன். எல்லா சலுகையுமே நன்றி எல்லாமே செய்கிறாரு. சூளை பள்ளத்தில் கரண்ட்டு போடாது இருந்தது, ரோடு போடாது இருந்தது, பள்ளமாக இருந்தது, எல்லாமே செஞ்சுக்கிறாரு. ஆனால் அவர் போல் யாருமே செஞ்சதில்லை. அவருக்கு வந்து எது கேட்டாலும் இல்லைன்றல, மக்களுக்கு வந்து எல்லாமே செய்வார். அது நான் வந்து நாற்பது வருஷமாக அவருக்கு வந்து தம்பி ரொம்ப எது கேட்டாலும் அவருக்கும் நாங்கள் செய்வோம், அவரும் எங்களுக்கு செய்வார். கட்சி இதுலேருந்து எல்லாமே தம்பி வந்து உதவி செய்வார். எது கேட்டாலும் இல்லைன்னு மாட்டார். நாங்கள் போய் கேட்டாக்கா அள்ளி கொடுப்பாரு. அவருக்கு உதவி செய்கிற மாதிரி யாருமே செய்ய மாட்டார். ஆனால் அந்த சூளை பள்ளத்தை செஞ்சது தான் எங்களுக்கு ரொம்ப இது. அவர் வந்த பிறகு தான் அந்த சூளை பள்ளமே இப்போது நல்லா இதுவாக இருக்குது. ரோடு போட, கரண்ட்டு போட, நாங்கள் வந்து அவர் வந்து எது ஒன்றாலும் எங்கள் சௌகரியத்துக்கு செய்வார் அந்த தம்பி. ரொம்ப நன்றி.
தனசேகர் அண்ணா பத்து வருஷமாக இந்த குழுவில் இருக்கேன். தனசேகர் அண்ணன் வந்து நல்லா நல நலத்திட்ட உதவியெல்லாம் நிறைய செய்கிறாங்க மக்களுக்கு. இதில் வந்து என் பையனுக்கு கல்யாணன்றதுனால நான் அவங்க வந்து எனக்கு கிரைண்டர் கொடுத்துருக்காங்க.
தனசேகர் அண்ணாக்கு ரொம்ப நன்றி. கட்சின்றது ஒன்று பார்த்து செய்ய மாட்டாங்க, ஆனால் எல்லாருக்கும் மக்களுக்கு நன்மை செய்வாங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் நிர்மலா. தனசேகர அண்ணா எங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல மகளிர் குழுவில் எல்லாமே நல்லது செய்கிறாரு, எல்லாமே நல்லது செஞ்சுட்டு இருக்காரு. எல்லா குழுவில் மகளிர் குழுக்காண்டி எல்லாமே நல்லது செய்கிறாரு. அவரால் எல்லாருக்கும் நல்லது தான் நடக்குது. அந்த அண்ணா எல்லாருக்கும் நல்லது செஞ்சு நல்லது தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அவர் எல்லாருக்கும் எல்லா பொருளும் நல்ல பொருள்களை வாங்கி கொடுக்குறாரு. எங்கள் வீட்டுக்காரோட சாவுக்கு ஆறுதலாக வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு தான் போனார். எல்லாத்துக்கும் நல்லது தான் செஞ்சு நல்லது தான் இது பண்ணுறாரு. என் மக கல்யாணத்துக்கு கூட வந்தாங்க. என் மக கல்யாணத்துக்கு வந்து கூட எனக்கு நல்லது தான் செஞ்சுட்டு போனார். அவருக்கு எல்லாரும் நல்லது இதை காட்டணும். நம்ம பொம்பளை எல்லாரும் நல்லதை செய்யணும்.
நானும் இருபத்தேழு வருஷமாக இருக்கிறேன். காந்தி நகர் இதில் இருக்கிற குழுவில், மகளிர் உதய மகளிர் குழுவில் இருக்கிறேன். இருபத்தேழு வருஷமாக நல்லா எங்களுக்கு எல்லாமே செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா உதவிகளும் நல்லா பண்ணுறாங்க.
நாங்கள் பத்து வருஷமாக இருக்கோம். உங்கள் அண்ணன் குழுவில் இருக்கோம். நல்லா தான் நலத்திட்டங்கள்லாம் செய்கிறாங்க, நல்ல உதவிகளும் செய்கிறாங்க. அவங்கள பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. அதனால் நல்லா நீடூடி வாழணும். எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லபடியாக செய்யணும். பல்லாண்டு வாழ்க வாழ்க.
அவர் என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக எங்களுக்கு நிறைய நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அதனால் நாங்கள் அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப வருஷமாக நாங்கள் குழுவில் இருக்கிறோம். அவர் என்னென்ன நாங்கள் கேட்குறோமோ எங்களுக்கு எல்லாம் செஞ்சு தராங்க. எங்களுக்கு அவருக்காக நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சாமுவேல். நான் சூளைப்பள்ளம் எம் எம்ஜிஆர் நகர்லேருந்து வரேன். ஸோ நான் வந்து B Tech information technology final year படிக்கிறேன் காலேஜில். எனக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுனே தெரியல. தனசேகர் சார் வந்து பார்த்து உடனே அந்த சூழ்நிலையில் எனக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்தாரு. ஸோ அந்த உதவித்தொகை மூலமாக எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி சார் நிறைய நல்ல திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. இதே மாதிரி நிறைய நல்ல திட்டங்களை செஞ்சு மக்கள் இதனால் நிறைய பயன்படுறாங்க. அதனால் சாருக்கு ரொம்ப நன்றி.
அஞ்சு வருஷமாக அந்த குழுவில் இருக்கேன். தனசேகர் அண்ணன் எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. நான் எனக்குன்னு இல்லை, நிறைய பெண்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. தையல் மிஷின் கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி சார். நிறைய பேர் இதில் பயனடைஞ்சிருக்கோம். மிக்க நன்றி.